Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ஜஸ்ட் அ கிளான்ஸாக சில செய்தி துளிகளை பார்ப்போம். இண்டஸ்இண்ட் பேங்க் ஷேர்ஸை வாங்கின மியூச்சுவல் கம்பெனி சிஎல்எஸ் சிஎல்எஸ்ஏ வந்து இன்னமும் டார்கெட் ப்ரைஸை ரெடியூஸ் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க இண்டஸ்இண்ட் பேங்க்குக்கு. மக்வாரி ADANI போர்ட்ஸுக்கான டார்கெட் ப்ரைஸை முப்பத்தி நாலு பர்சன்ட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஹோலி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஸ்டாக்ஸை பிக் பண்ணியிருக்கக்கூடிய விவரங்களை பார்க்குறோம். HDFC மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இண்டஸ்இண்ட் பேங்க் ஷேர்ஸை வந்து ஒரு பதினஞ்சாயிரத்தி தொ பதினஞ்சாயிரத்தி பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து ஷேர்ஸை வாங்கி அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் வந்து மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு இருந்திருக்கு. அது வந்து நாலு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட். இப்போ இதை வாங்கினதுனால இது வந்து ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அஞ்சு புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இங்கே வந்து சிஎல்ஏ சிஎல்எஸ்ஏ வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய ஷேர் ப்ரைஸை வந்து முப்பத்தி ஒரு பர்சன்ட் கீழே இறக்கி தான் வச்சிருந்துருக்கிறாங்க. இப்போ ஹைல இருந்து கீழே இறக்கி வச்சிருக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே கொடுத்தது தான், அதை அப்படியே ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து டார்கெட் ப்ரைஸாக வந்து கீழே nine hundred to thousand three hundred அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே தான் அவங்க வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கியமாக அவங்க சொல்லக்கூடிய ரெண்டு காரணம் வந்து இந்த இஷ்யூ, இப்போ இந்த ஒன் டைம் எக்ஸ்ட்ராடினரி ஐட்டம், இந்த டெரிவேட்டிவ் போர்ட்ஃபோலியோவில் ஹிட் ஆன இந்த ஐட்டம் வந்து பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு பர்சன்ட் அவங்களுடைய நெட் ப்ராஃபிட்டை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல லோனோட க்ரோத் ரேட் வந்து ரெண்டு பர்சன்ட் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் எஸ்டிமேட் பண்றாங்க. இதனால இது வந்து இவங்களுடைய ஃபினான்ஷியல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட இது வந்து பேலன்ஸ் ஷீட்ல வந்து இது அஃபெக்ட் ஆகும்னு சொல்றதுனால இன்னமும் வந்து அந்த range nine hundred to thousand three hundred அப்படிங்கிற ரேஞ்சை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ADANI போர்ட்ஸுக்கான ஷேர் ப்ரைஸ் வந்து மக்வாரி முப்பத்தி நாலு பர்சன்ட் வந்து கூட போகும், அப்சைட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. அதுக்கு முக்கியமா அவங்க சொல்லக்கூடியது, அதாவது எவ்வளவு ரூபாய்க்கு எதிர்பார்க்கிறாங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறு ரூபா போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதுக்கு முக்கியமா அவங்க சொல்லக்கூடிய மூணு காரணம் வந்து எக்ஸ்பான்ஷன் பிளான் வந்து நல்லா இருக்கு, அதே சமயத்துல ஸ்ட்ராங் கேஷ் ஃப்ளோ இருக்கு, டைவர்சிஃபைடு கார்கோ மிக்ஸ் இருக்கு. அதனால இது வந்து மேல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு டார்கெட் பிரைஸுக்கு போனாலும் உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கிறாங்க. Holi two thousand twenty five அதில் வந்து சில கம்பெனிஸ் பிக் பண்ண ஷேர்ஸை பார்க்குறோம். ஐசிஐசிஐ செக்யூரிட்டி ஃபோர் நாலு டிஃபென்ஸ் செக்டாருடைய ஸ்டாக்ஸை வந்து பிக் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்று சோலார் இண்டஸ்ட்ரீஸ், அதோட டார்கெட்டாக பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபதுன்னு எதிர்பார்க்குறாங்க. பிடிசி இண்டஸ்ட்ரி அதோட டார்கெட் இருபதாயிரத்தி எழுபதுன்னு எதிர்பார்க்குறாங்க. டைனமேட்டிக் டெக்னாலஜிஸ் டார்கெட் வந்து மூணாயிரத்தி சாரி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பதுன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆசாத் இன்ஜினியரிங் டார்கெட் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுன்னு எதிர்பார்க்குறாங்க.
பொனான்சா ரிசர்ச் குரூப் அவங்க அஞ்சு ஸ்டாக் பிக் பண்ணுறாங்க. ஜேஎஸ்டபிள்யூ ENERGY நமக்கு இதில் டார்கெட் ப்ரைஸ் கிடைக்கல. JSW energy, Welspun corporation, Gujarat ஃப்ளோரோச fluoro chemicals, Hikal, அதுக்கப்புறம் ஆதார் ஹவுசிங் ஃபினான்ஸ், இதை தான் எதிர்பார்க்குறாங்க. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.